அனைவருக்கும் வணக்கம். இன்று யுகாதி பண்டிகை. யுகாதி பண்டிகை எப்படி கொண்டாடுறதுன்னு பார்க்கலாம். யுகாதி பண்டிகை புதிய காரியங்கள் தொடங்க ஏற்ற நாள் என்பார்கள். அன்றைய தினம் செய்யும் சுபகாரியங்களுக்கு நாள் நட்சத்திரம் கூட பார்க்க மாட்டார்களாம். ஏன்னா இந்து சாஸ்திரத்தின்படி பிரம்மதேவன் தன்னுடைய படைப்பு தொழில் தொடங்கிய நாள் யுகாதி பண்டிகையாக கொண்டாடப்படுவதாக சொல்கிறாங்க. கலியுகம் தொடங்கிய நாளாகவும் இந்த நாள் தான் என்று சொல்லப்படுகின்றது. யுகாதி தினத்தில் அதிகாலையில் எழுந்து எண்ணெய் குளியல் செய்ய வேண்டும். பின்பு குளித்த பின்பு புத்தாடைகள் அணிந்து கொண்டு யுகாதி அல்லது யுகாதி பச்சடியுடன் அறுசுவை விருந்து சமைத்து பண்டிகை கொண்டாடணும். யுகாதி பச்சடினா என்னன்றது பாரு, நான் சார்ட்ஸில் போட்டுக்கிறேன் பாருங்கள். அதாவது மாங்காய், புளி, வெல்லம், வேப்பம்பூ, உப்பு இதெல்லாம் கலந்த அரிசியும் சேர்ந்தது தான், சேர்ந்து செய்யறது தான் யுகாதி பச்சடி. அதாவது மனிதனுடைய வாழ்க்கை வந்து மகிழ்ச்சி, துக்கம், வெற்றி, தோல்வி என அனைத்து விஷயங்களும் கலந்து காணப்படுவது போல் இந்த பச்சடியும் எல்லா சுவைகளும் கொண்டு செய்யப்படுது. யுகாதி நாளில் பிரம்ம முகூர்த்த வேலையானால் அதிகாலையில் அல்லது காலை 6 மணிக்கு முன், அதாவது சூரிய உதயத்துக்கு முன்பாக வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். சாணம் அல்லது மஞ்சளாலான விநாயகரை பிடித்து பூஜை செய்ய வேண்டும். இல்லை என்றாலும் வீட்டில் உள்ள விநாயகருக்கும் பூஜை செய்யலாம். வெள்ளையருக்கு விநாயகர் வீட்டில் வைத்திருந்தால் கெட்ட சக்திகள் விலகும் என்பது ஐதீகம். ஆகவே வெள்ளையருக்கால் செய்யப்பட்ட பிள்ளையாரை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது வீட்டில் இருக்கும் விநாயகருக்கு அருக்கம்புல் சாத்தி ஏதேனும் ஒரு நைவேத்தியம் வைத்து வழிபடலாம். உகாதி அன்று இப்படி பிள்ளையாருக்கு தூப தீப ஆராதனை காட்டி வழிபாடு செய்தால் வாழ்க்கை வளமாகும் என்பது நம்பிக்கை. நாமும் விநாயகரை வணங்கி யுகாதி நாளில் அவன் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.